Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம்தான். ஜென்ரலாக ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு வருட காலத்திற்கு நம்ம என்ன மாதிரியான கிரமங்கள் நம்ம வீட்டில் வந்து கடைபிடிக்க வேண்டும். இதில் நிறைய ஒரு குழப்பங்கள், மித்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சிலதெல்லாம் நம்மளாக வந்து வச்சுக்கிட்டது தான். அது வந்து ஒரு சம்பிரதாயத்தில் வர்றதோ இல்லை நமக்கு சாஸ்திர ரீதியாகவோ கிடையாது. நம்ம ஒரு டிசிப்ளின் சொல்லுவோம் இல்லையா? ஸோ நம்மளா நம்ம மனசுக்கு இது வேண்டாமே அப்படின்னு நாம் இருக்கிறதான். பட் சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, சம்பிரதாயப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறதும். இப்போ ஒரு அந்த காலத்தில் என்னென்னா எல்லாருமே நம்ம வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தாங்க. அண்ணன் தம்பி அண்ட் ஒரு வீட்லேயும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருப்பாங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு கொ பசங்களாக தான் அந்த காலத்தில் வந்து இருந்தாங்க. அப்போ எல்லாரும் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்காங்க. இருக்கும் பொழுது வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் என் குடும்பம் அவங்க வீட்டில் தானே இறப்பு, இப்போ நான் வந்து என் பசங்களுக்கு தீபாவளி கொண்டாடுறேன் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அந்த துக்கம் கொண்டாடினது என்ன செஞ்சாங்கன்னா குடும்பமாக அதை பங்காளிகள் அப்படின்னு சொன்னாங்க. பங்காளிகள் எல்லாருமா சேர்ந்து நாம் ஒரு வருட காலம் துக்கம் கொண்டாடலாம் அப்படின்னு. இது நமக்கு ஒரு நூறு வருடத்திற்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. பட் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோமா அப்படின்னா இருக்கக்கூடிய சதவிகிதம் ரொம்ப குறைவு தான். இன்றைக்கி எல்லாருமே நியூக்ளியர் ஃபேமிலி தான். கிராமத்தில் கூட பாருங்கள், ஒரு நல்ல கட்டுக்கோப்பாக இருந்த குடும்பங்கள் எல்லாமே தனியாக போகிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. நம்ம பட்டணத்தில் காஸ்மோ சிட்டிலெல்லாம் வந்து பிள்ளைகளே வந்து பார்த்திங்கன்னா தனியாக வீடு எடுத்து தங்குறேன்னு சொல்லிட்டு பசங்க தனியாக வீடு எடுத்து தங்குதுங்க. பொம்பளை பசங்களே அப்படி தான் இன்றைக்கி இருக்காங்க. ஸோ வேலை காரணமாக, படிப்பு காரணமாக, இல்லை அப்பா அம்மா கூட சண்டையை போட்டுட்டு நான் தனியாக இருக்கேன், பேயிங் கெஸ்ட்டாக இருக்கேன்லாம் இப்போ இருக்காங்க. ஸோ எப் எத்தனையோ சம்பவங்கள் நம்ம வந்து பார்க்குறோம். பட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு ஐ ஒரு அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தா அப்படி இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு எல்லாருமே தனித்தனி குடும்பங்களாக இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு வீட்டில் ஒரு அப்பா இறந்துட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. பிள்ளை வந்து கர்மா பண்ணுறார், அவருக்கு கர்மா பண்ணுறார் பிள்ளை. அப்போது அந்த பையனுக்கு ஒரு வருட காலத்திற்கு அவர் தீட்டு வந்து அனுஷ்டானம் செய்யணும். ஸோ அந்த ஒரு வருடத்திற்கு அவர் எப் எப்படி வந்து கடைப்பிடிக்கணும் அந்த தீட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ம பழைய காலத்தில் முந்தின காலத்துலலாம் அவங்க சவரன் கூட பண்ணிக்க மாட்டாங்க.
ஸோ அவங்க ஃபுல்லாக தாடி வளர்த்து அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த திதி முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க சவரனே பண்ணிப்பாங்க. அப்படி தான் பழைய காலத்தில் இருந்தது. இன்றைக்கி ஒவ்வொருத்தர் வேலைக்கு போகணும், எத்தனையோ விஷயங்கள் மாறிடுச்சு. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இந்த ஒரு வருட கால தீட்டை எப்படி கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போகலாமா அப்படின்னா தாராளமாக போகலாம். இப்போ நம்ம இறந்த வீட்டில் பதினாறாவது நாள் நம்ம சுபம் பண்ணுறோம். சில பேர் பதிமூணாம் நாள் செய்வாங்க, சில பேர் பதினாறு செய்வாங்க, சில பேர் முப்பது செய்வாங்க. ஸோ ஒரு சுபம் பண்ணிட்டு நம்ம கோயிலுக்கு போகிறோம். எதற்காகனா நம்ம குடும்பத்தில் வந்து அடுத்தது கல்யாணம் வரணும், குழந்தை பிறக்கும், சில சுப சம்பவங்கள்லாம் குடும்பத்தில் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கோவில்களுக்கு போகிறோம். அதனால் ஒரு இறப்பு வந்துருச்சு, அந்த இறந்த வீட்டில் அந்த பையன் கர்மா பண்ணியிருக்கான் அப்படிங்கிறச்சு அவங்க வந்து தாராளமாக அவங்க பொண்டாட்டி குழந்தைங்களோட கோவிலுக்கு போகாமல் இருக்க வேண்டாம். கோவிலுக்கு தாராளமாக போகலாம். குலதெய்வ கோயிலுக்கு போய் பிரார்த்தனைகள் நிறைவேற்ற மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு தீட்டு அப்படிங்கிறதுனால குலதெய்வ கோயிலில் போய் பிரார்த்தனை அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ சில பேரெல்லாம் ஐயோ தேங்காய் உடச்சி பூஜை பண்ணுறது, இது அவங்கவுங்க வீட்டு வழக்கங்கள். இது வந்து உங்களுக்கு சாஸ்திரத்தில் இருக்கா அப்படின்னா கிடையாது. இது வழக்கம், எங்கள் குடும்ப வழக்கம், நாங்கள் பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறது. ஸோ உங்கள் குடும்ப வழக்கம் அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாஸ்திரத்தில் இப்படி சொல்லியிருக்கா, கண்டிப்பாக இப்படி இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. ரெண்டாவது, இப்போ ஒரு கணவன் இறந்துட்டாரு, அந்த மனைவிக்கு அந்த ஒரு வருட கால தீட்டு உண்டு. அப்போ அந்த மனைவி அந்த தீட்டை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா, கோவிலில் இருக்கக்கூடிய கொடிமரங்களை அந்த அம்மா தாண்டக்கூடாது. அந்த அந்த கொடிமரம் சொல்கிறோம் இல்லையா, துவயஸ்தம்பம்னு சொல்கிறோம். அந்த அம்மாவுக்கு கணவரை இழந்ததுனால கொடிமரத்தில், ஸோ அது தீட்டுன்னு சொல்கிறது. அந்த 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 கணவர் இறந்துட்டார்னா அந்த அம்மா கடைபிடிக்க வேண்டிய தீட்டு. சன்னியாசியை ஒரு வருட காலம் பார்க்கக்கூடாது. எந்த எந்த சன்னியாசியாக இருந்தாலும் அந்த அம்மா வந்து ஒரு சன்னியாசிக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது ஒன் இயருக்கு. அது தீட்டு அவங்களுக்கு. அந்த குடும்பத்திற்கு பண்டிகைகள்லாம் கொண்டாடலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஏன் கொண்டாடலைன்னா ஒரு மனசு வருத்தம், ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அப்போ நம்ம எப்படி ஸ்வீட் பண்ணி சாப்பிட்டு பட்டாசு வெடித்து தீபாவளி கொண்டாது, அதனால் இந்த ஒரு வருட காலத்திற்கு பண்டிகைகள் வந்து கொண்டாட மாட்டாங்க. பட் இன்றைக்கி சின்ன குழந்தைங்க, பக்கத்து வீட்டில் அந்த குழந்தைங்க புது ட்ரெஸ் போடும்போது இந்த குழந்தைங்களும் அதை வந்து போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் குழந்தைங்களுக்காக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பெரியவர்கள் வந்து வீட்டில் ஒரு பாயசம் வைக்கிறதோ இல்லை, ஆனால் உங்கள் வீட்டில் நீங்கள் சுவாமிக்கெல்லாம் பிரசாதம் பண்ணிங்கன்னா சுவாமிக்கு பண்ண வேண்டிய பிரசாதத்தை குறை வைக்கக்கூடாது. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் நித்திய ஆராதனை பண்ணுறீங்க, அந்த சுவாமிக்கு டெய்லி கொஞ்சம் சாதம் நீங்கள் பிரசாதம் வச்சு பண்ணுறீங்கன்னா ஒரு தீபாவளியிலையோ பொங்கல்லையோ கார்த்திகையோ சுவாமிக்கு உண்டான பண்டிகையை சுவாமிக்கு உண்டான பிரசாதத்தை நீங்கள் குறை வைக்கக்கூடாது. ஒரு வருட காலத்திற்கு இந்த பண்டிகைகளுக்கு இந்த மாதிரியான தீட்டுகளை நாம் ஒரு ஒரு இறப்பு வீடாக இருந்தால் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் அனுஷ்டிக்கணும். நிறைய பேருக்கு வந்து இந்த அதாவது ஒரு குழந்தை பிறந்து ஒரு வயசில் போய் மொட்டை அடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வ கோயிலில் மொட்டை அடிப்போம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு இழப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் குலதெய்வ கோயிலில் போய் அந்த குழந்தைக்கு மொட்டை அடிக்கக்கூடாது. மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, ஸோ அது குலதெய்வ கோயிலில் போய் பண்ணக்கூடாது. நீங்கள் அதை மூணாவது வருஷம்தான் பண்ணணும். ஏன்னா ரெட்டைப்படையில் பண்ண மாட்டாங்க, மூணாவது வருஷம்தான் நீங்கள் அதை பண்ணணும். ஸோ ஒரு வீட்டில் ஒரு இறப்பு வந்ததுன்னா கொல்லி வைத்த அந்த மகன் மட்டும் அல்லாமல் ஒரு கணவன் இறந்துட்டால் அந்த மனைவியும் அந்த தீட்டை வந்து கடைபிடிக்கணும். இப்போ ஒரு அம்மா இறந்துட்டாங்க, ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா இறந்துட்டாங்க. இப்போ அந்த பையனுக்கு எப்படி தீட்டு? அம்மாவுக்கு வந்து அவன் கொல்லி வைக்கிறான். அமாவாசை படையலோ அல்லது அமாவாசையில் உங்கள் ப பெத்த அம்மாவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறது, இதெல்லாம் அம்மா இறந்துட்டா கிடையவே கிடையாது. அப்பா இறந்தால் மட்டும்தான் அமாவாசை செய்யணும். அது நீங்கள் இறந்த உடனேயே அமாவாசை வந்தாலும் நீங்கள் செய்யலாம். ஒரு வருடத்திற்கு அந்த அமாவாசை தர்ப்பணங்கள் அப்பா இறந்தால் தாராளமாக கொடுக்கலாம். அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அமாவாசை தர்ப்பணங்கள் கிடையாது. அம்மா இறந்தால் அந்த நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக வேண்டாம். அது உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் செய்தால் போதுமானது. நமக்கு அந்த ஒரு வருட காலத்திற்கு பொதுவாக என்ன மாதிரியான ஒரு தீட்டு கடைபிடிப்போமோ அதை கடைபிடித்தால் போதும். அப்பா இறந்தால் அமாவாசை தர்ப்பணங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு வருட காலத்திற்கு அந்த அம்மாவும் ஒரு கொடிமரம் இருக்கக்கூடிய ஆலயங்களோ அல்லது சன்னியாசிகளையோ அந்த அம்மா வந்து வணங்கக்கூடாது. அந்த பையன், அதாவது இப்போ நீங்கள் கொல்லி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பையன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கடலில் போய் அவங்க கால் வைக்கக்கூடாது, கடலில் கால் நனைக்கக்கூடாது, மலை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சில விதிகள் வந்து சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. ஸோ இப்படிப்பட்ட விதிகளை நாம் கடைபிடிக்கலாம். வீடுகளில் அப்படின்னு பார்க்கும் பொழுது தினமும் நம்ம விளக்கேற்றி தினமும் செய்யக்கூடிய பூஜைகள் தாராளமாக செய்யலாம். ஒரு அமாவாசை கும்பிடுறீங்க, ஒரு சாமி கும்பிடும் பொழுது நம்ம வந்து தேங்காய் பழம் வச்சு கும்பிடுறது, தேங்காய் உடைக்கிறது. ஸோ இது உங்களுடைய குடும்பத்தில் தேங்காய் உடைக்கிற வழக்கம் இல்லைன்னா நீங்கள் உடைக்காதீங்க. மற்றபடி தேங்காய் உடைச்சி நீங்கள் சாமி கும்பிடுறது வழக்கமாக இருந்தால் தாராளமாக பண்ணலாம். வீட்டில் வந்து இந்த ஒரு வருட காலத்திற்கு நாம் சுபங்கள், கல்யாணங்கள் பண்ணலாம், திருமண வீடு வாங்கலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். ஸோ எந்த சுபங்களாக இருந்தாலும் நம்ம வீடுகளில் தாராளமாக பண்ணலாம். பெரியவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்கிறது இது எல்லாமே. இது இயற்கை மரணம் அடைந்தவர்கள், இப்போ சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா இவர்கள் வந்து எந்த வயதில் இறந்துருக்காங்க, எப்படிப்பட்ட ஒரு மரணம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த இறப்புகள் எல்லார் வீட்லேயுமே பிறப்பும் இருக்கும் இறப்பும் இருக்கும் இல்லையா? ஸோ சில விஷயங்கள் வந்து இது நாமளாக வந்து ரொம்ப ஹைப் பண்ணி இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு நம்ம சமுதாயத்தில் ஒரு விஷயத்தை நாமளாக உருவாக்கின விஷயங்கள் அதிகம்.
சாஸ்திரங்கள் சொன்னதும் நம்ம சம்பிரதாயம் பண்ணுறதும் வந்து கொஞ்சம் நமக்கு நிறைய அதில் லூப் ஹோல்ஸ் இருக்குது. நமக்கு அது ஈஸியாக கடைப்பிடிக்க முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சில ஃப்ரேம்ஸ் நாமளே போட்டு இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு மனிதர்களாகிய நாம் ஒரு ஒரு பிரின்சிபலை நாமளே ஃப்ரேம் பண்ணும் பொழுது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து அதில் வருது. ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் பெரியவங்க எப்படி ஃபாலோ பண்ணாங்களோ அதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல சாஸ்திரம் படித்தவங்க, நல்லா தெரிஞ்சவங்கள்ட்டையும் நீங்கள் உங்கள் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கோங்க. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் நல்ல ஒரு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.